வணக்கம். இப்போ என்ன சொல்ல பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழில் நீரூற்று, ஆங்கிலத்தில் FOUNTAIN. இந்த FOUNTAIN அப்படின்ற சொல்லு எங்கிருந்து வந்தது? ஆங்கில சொல்லா, ஆங்கில மொழியிலேயே உருவானதா, வேற எந்த மொழியிலிருந்து வந்திருக்கா, கடன் வாங்கியிருக்கா அப்படின்னு. நீரூற்று அப்படின்னா உங்களுக்கு பொருள் விளங்கிடும். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம் சொல்லுது. நமக்கு நீரூற்றுன்னு சொன்ன உடனே அங்கே ஒரு வினை நடைபெறும், தண்ணி ஊற்றின்னு இருக்கும், நீர் ஊற்றின்னு இருக்கும், அதனால நீரூற்றுன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த ஃபவுண்டன்ற சொல் வந்து ஆங்கிலம் இல்லை, அந்த சொல் ஆங்கில சொல் இல்லை, ஆங்கிலத்தில் உருவான சொல் இல்லை. ஏன்னா ஆங்கில சொல்ல இருந்தா நீர், அதுக்கு என்ன சொல்லணும்? வாட்டர்னு சொல்லணும். ஊத்துறதுக்கு வந்து ஊற்றுக்கு வந்து போர்னு சொல்லணும். வாட்டர் போர் அப்படின்னு சொன்னாதான் ஆங்கிலம். ஆனால் அந்த மொழிக்கு, ஆங்கில மொழிக்கு தொடர்பு இல்லாத FOUNTAIN அப்படின்ற சொல் இருக்கு. சரி, இந்த FOUNTAIN சொல் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா கிரேக்கத்திலேயோ லத்தீன்லேயோ எந்த மொழியிலையும் அதுக்கான வேறு பொருள் காரணம்லாம் இல்லை. அது ஏன்னா அது தமிழ்லேருந்து உருவாகி இருக்கிற ஒரு சொல்லு. சரி, அந்த சொல்லு எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். அதுக்கு ஒரு சின்ன இலக்கண விதிமுறைகள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இந்த மகர வகர திரிபு, வகர பகர திரிபு, இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா புரியும். இது வந்து வர்க்க எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள். இந்த இதை எப்படி உச்சரிக்கணும்னா ஜி கே கியூ அப்படி சொல்லி தராங்க. அப்படி இல்லை, இது வந்து இக், ஒரு மாத்திரை, அரை மாத்திரை, கால் மாத்திரை. இக்குன்னு சொல்லணும், இதை இக்குன்னு சொல்லணும், இது எக்கு இக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி இதை இப்புன்னு சொல்லணும், இப்புன்னு இப்புன்னு சொல்லணும், இதை இஃப்னு சொல்லணும். ஒரு மாத்திரை, அரை மாத்திரை, கால் மாத்திரை. இந்த ஒலியில வந்து அந்த மாத்திரையினுடைய அளவு இது புரிஞ்சுக்கணும். இது வந்து பீன்னு, இதை ஏன் இப்புன்னு சொல்லணும்னா இந்த எழுத்துக்கள்ல முடியக்கூடிய வார்த்தைகளை நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இதனுடைய இயல்பான ஒலிப்பு முறை எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அடுத்தது இந்த இந்த திரிபு வகைகளுக்கு வருவோம். இப்போ பாருங்க, அம்மா அப்படின்னா மகரமா இருக்கும். ஔவை ஔவா அப்படின்னா மகரம் வகரமா தெரியும். அம்பாள் அப்படின்னா வகரம் பகரமா தெரியும். அந்த இன எழுத்துக்களை இது எது வேணாலும் மாறி இருக்கும். இது பல மொழிகளை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ப ப ஃப அப்படின்னு இந்த வகரம் வந்து பகரமா மாறி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க வெண்டை, தமிழ்ல வெண்டைனா பிற மொழிகளை பெண்டே, பெண்டி, விண்டி அப்படின்னு இருக்கும். வகரம் பகரமா மாறி இருக்கும். அதே மாதிரி இப்ப நம்ம பால் அப்படின்னு சொல்றோம் இல்ல, அந்த பால் என்றது வந்து வெண்மை நிறத்துல இருக்கிறதுனாலதான் அதுக்கு வெள்ளைன்றது தான் இதுக்கான வேர் சொல்லு. வெள்ளை, வெள்ளையா இருக்கிறதுனால தான் இந்த வகரம் பகரமா மாறி இங்க வந்து பால் அப்படின்னு. இந்த பால்ன்றதுக்கு இது என்ன காரணம்னா அந்த நிறத்தின் அடிப்படையில பால் சொல்ற பேர் வச்சிருக்கோம். இது எதுக்காக விளக்குறோம்னா இந்த வகரம் பகரமா மாறும். அதாவது இங்க பாத்தீங்கன்னா இந்த FOUNTAIN சொல்லி பாருங்க, தண்ணி, நீர் ஊற்றுனா தண்ணி ஊத்து அப்படின்னு இருக்கும். இந்த ஊத்து, இந்த வி வந்து வகரம் வந்து பகரமா மாறி இருக்கும். ஊத்து அப்படின்னா பூத்து அப்படின்னு மாறி இருக்கும். இப்ப பாருங்க, தா இன் நீ ஊ இத்து, தண்ணி ஊத்து. கீழே என்ன இருக்கு? தண்ணி பூத்து.
வகர பகர திரிபு. அதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளவு உதாரணங்கள் சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இது நாலா பிரிச்சிருக்கிறேன். இந்த தண்ணி ஊத்துன்றதை நாலா பிரிச்சுட்டு FO 1, U 2, இந்த N 3, TAIN இது 4. இந்த வரிசைப்படி கொண்டு வந்து கீழே ஜோடிச்சிட்டோம்னா FOUNTAIN அப்படின்ற சொல்லு வந்துடும். இது ஏறத்தாழ 40 மொழிகள், ஐரோப்பிய மொழிகள், பல மொழிகள் இந்த FOUNTAIN சொல் இருக்கு. அங்க எங்கேயும் வேறு கிடையாது, காரணம் கிடையாது, பொருள் கிடையாது. தமிழ்ல இருந்து உருவாகி தான் இந்த அத்தனை மொழிகளுக்கும் போயிருக்கு. இப்ப இந்த FOUNTAINன்ற சொல்லு எப்படி உருவாகியிருக்கு, தமிழ்ல இருந்து எப்படி மாறி போயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்குன்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்ததில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.